அஜித் விஷயத்தில் ஒரு அநீதி நடந்திருக்கு. அந்த அம்மா மீது சரியான விசாரணை நடக்கணும். அது அடுத்த கட்ட போகும். ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குல்ல நம்முடைய மரணத்தில், அந்த அஜித்தோடைய மரணத்தில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது. அப்போ இந்த அம்மாவை வந்து தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டியது ஒன்று. அது வழக்கில் பார்க்கலாம். அடுத்ததாக இதில் எனக்கு இன்னொரு இது, மாரிமுத்துங்கிற ஒருத்தர் வந்து நம்ம அஜித்துக்கெல்லாம் நம்ம எல்லாரும் கொந்தளிச்சோம், எல்லாரும் பேசணும், அஜித்தோடைய இதுக்கு நீதி கிடைக்கணும், மரணத்துக்கு நீதி கிடைக்கணும்னு பேசணும்.
மாரிமுத்து
அதே மாதிரியான ஒரு லாக்அப் மரணம் தான் வந்து மாரிமுத்துங்கிற ஒரு பழங்குடியை சேர்ந்தவர்.
பழங்குடியை சேர்ந்தவர்.
ஆனால் அது தமிழ்நாட்டில் பேசுபொருளாகவே மாறல. அது என்ன செய்கிறது? அப்போவும் ஒரு விஷயம் பேசப்படுறதுக்கும் சில பின்புலங்கள் தேவைப்படுது. சில விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் அது வந்து பேசப்படுறதா மாறுது. இப்போ மாரிமுத்து விஷயம் வந்து பேசப்படல. முதல்வர் வந்து அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார், என்ன தீர்வு கிடைச்சது, எதுவும் இல்லை. நம்ம ஒன்று ரெண்டு ஊடகங்கள் பேசணும், ஆனால் அது ஒரு பூமாக மாறலையே. இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ அஜித்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், அதோடு சேர்த்து மாரிமுத்துகள் போன்றவர்களுக்கும் தீர்வு கிடைக்கணும். இல்லைன்னா நான் மாரிமுத்துக்கு அப்படி ஜெய்பீம் மாதிரி படம் எடுக்கிறதுக்கு ஒரு 25 வருஷம் கழித்து எவனா வந்து படம் எடுத்து மாரிமுத்துடைய கதையை படம் எடுத்து அவ காட்டினா தான் உண்டு. எப்படி நீதி கிடைக்காம பல மரணங்கள் வந்து மௌனித்து போகுது.